அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முகமது நயினார், கிண்டியிலிருந்து வந்திருக்கேன். இப்போ சமீபத்திய உலக பொருளாதார நெருக்கடி, அதை பற்றி கேள்வி கேட்கலான்ட்டு இருக்கேன். சென்ற ஆண்டு ஏற்பட்ட அமெரிக்காவில் ஏற்பட்ட அந்த உலக பொருளாதார நெருக்கடியால் பாதிப்புள்ள நாடுகள் எல்லாமே, உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே இதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி விரிவாக சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது இந்த இப்போ நெருக்கடிக்கு முக்கியமான காரணம் முதலாளித்துவ பொருளாதாரத்துவம். ஏற்கனவே சோசியலிச பொருளாதாரத்துவம், கம்யூனிச பொருளாதாரத்துவம் இதெல்லாம் ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ இந்த முதலாளித்துவ பொருளாதாரமும் தோல்வி நிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதற்கு மாற்றாக இஸ்லாமிய பொருளாதாரத்தின் தீர்வு என்ன, அதை பற்றி, அதே மாதிரி இஸ்லாமிய வங்கியியல் அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பு சகோதரர் அவர்கள் காலத்தினுடைய அருமை கருதி நிலவுகின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். உலகத்திலே பொருளாதார திட்டங்கள் பல தீட்டப்பட்டும் அவைகள் தோல்வியை தழுவுகின்றன. அதற்கு சில உதாரணங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த பொருளாதார நெருக்கடிக்கு இஸ்லாம் கூறுகிற தீர்வு என்ன? இதுதான் சகோதரர் அவர்களுடைய கேள்வி. உண்மையிலே பொருளாதார நெருக்கடி எப்பொழுதெல்லாம் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், செல்வம் ஒரு சில பேரிடத்திலேயே குவிந்து விடுவதுதான் அடிப்படையான காரணம். பொது செல்வம், மக்களின் பொது சொத்து என்பது ஓரிடத்திலேயே குவிந்து விடுவது அல்லது குவிக்கப்படுவதுதான் பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கான அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார சீர்பாட்டுக்காக வேண்டி உலகத்தில் எத்தனையோ திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று கேபிட்டலிசம் என்று சொல்லப்படுகிற முதலாளித்துவம். இன்னும் இது மாதிரியான பல திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. பொருளாதார முறைமைகள் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே போடப்படுகிற எல்லா பொருளாதார திட்டங்களும் செல்வம் ஒரு இடத்திலேயே குவிந்து விடுகிற மாதிரி தான் திட்டங்கள் போடப்படுகிறது. அதாவது பணக்காரர்களை நலப்படுத்துகிற திட்டங்கள் மட்டும்தான். ஏழைகளோடு சம்பந்தப்படுத்தி எந்த திட்டங்களும் போடப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார திட்டங்கள் பணக்காரர்களை கட்டுப்படுத்தக்கூடியவையாகவும் இல்லை. என்ன பொருளாதார திட்டம் தீட்டினாலும் அது தோல்வியை தழுவிவிடுகிறது. நடைமுறையில் நாம் பார்க்கின்றோம். இஸ்லாத்திலே இதற்கான தீர்வு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரான் ஷரீஃபிலே 59வது அத்தியாயத்தில் 7வது வசனமாக ஒரு செய்தி இடம்பெறுகிறது. மா அஃபா அல்லாஹு அலா ரசூலிஹி மின் அஹ்லில் குரா.
நகரவாசிகளிடமிருந்து பெறப்படுகின்ற சொத்துக்களிலிருந்து இறைவனும் இறை தூதரும் எதனை வழங்குகின்றார்களோ, அல்லாஹ் இறை தூதருக்கு எதனை வழங்கினானோ அது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வலிதில் குர்பா நெருங்கிய உறவுகளுக்கும் வல் யதாமா அனாதைகளுக்கும் வபனி சபீல் வழிப்போக்கர்களுக்கும் உரியது என்று சொன்னதோடு நிறுத்திவிடாமல், இந்த பங்கீடு என்பது எதற்காக வேண்டி தெரியுமா? கைலா தூலத்தம் பைனல் அக்னியா இமின்கும். செல்வம் என்பது உங்களில் பணக்காரர்களிடம் மட்டும் சுற்றி கொண்டிருக்கக்கூடாது. செல்வம் என்பது பணக்காரர்களிடம் மட்டும் குவிந்து விடக்கூடாது. அது பொதுமக்களிடத்திலே விநியோகிக்கப்பட வேண்டும், உற்பத்திக்கு விடப்பட வேண்டும். ஓரிடத்தில் செல்வம் குவிக்கப்படுகின்ற பொழுது பொருளாதார நெருக்கடி ஏற்படும். குறிப்பிட்ட சில பேர்கள் மட்டும் ஒட்டுமொத்த பொது சொத்தின் நலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குடியரசு தின விழாவின் பொழுது அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்தவர் சொன்னார், நாட்டிலே இருக்கக்கூடிய 80% வளங்களையும் பணக்காரர்கள், மேட்டுக்குடி மக்களாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே அனுபவிக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. 20% நலன்கள் தான், நலத்திட்டங்கள் தான் ஏழை மக்களை வந்து சேர்கின்றது. ஒட்டுமொத்தமாக இந்திய அரசாங்கத்தால் நாட்டு மக்களுக்காக போடப்படுகிற திட்டங்களில் 20% மட்டுமே ஏழைகளுக்கு வந்து சேருகிறது திட்டங்களின் பயன்கள், பலன்கள். மற்றபடி 80% உயர்குடி மக்களை போய் சாருகிறது. பணம் இருப்பவன் வாழ முடியும், இல்லாதவன் சாக வேண்டியதுதான் என்கிற நிலைதான் உலகத்தின் பல நாடுகளிலே இருக்கக்கூடிய நிலை. இன்றைய திட்டங்கள் பணக்காரர்களை சம்பந்தப்படுத்தாததாக, கட்டுப்படுத்தாததாக இருக்கிறது. ஏழைகளுக்கு அவர்கள் விநியோகிக்க வேண்டும் என்று சொன்னால் அது அவர்களுடைய விருப்பத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. அர்ப்பணிப்பு, தியாகம் விரும்பினால் அவர்கள் ஏழைகளுக்கு கொடுக்கலாம், விரும்பாவிட்டால் கொடுங்கள் என்று அரசாங்கமோ மதமோ அவர்களை கட்டுப்படுத்தாது. எந்த மதத்திலும் ஏழைகளுக்கு உன்னுடைய சொத்திலிருந்து குறிப்பிட்ட சதவீதத்தை கொடு என்று எந்த மதமும் பணக்காரர்களுக்கு கட்டளையிடுவதில்லை, எந்த அரசும் கட்டளையிடுவதில்லை. அவர்கள் விரும்பினால் கொடுக்கலாம் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு அறத்திட்டங்களும் அறக்கட்டளை திட்டங்களும் கூட இருந்து கொண்டிருக்கின்றன. இதுவும் கூட பொருளாதார சமன்பாடின்மை, சீரின்மைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி பொருட்கள் கொடுக்காத பொழுது பொருளாதார நெருக்கடி என்பது ஏற்பட்டே தீரும். இதனை தீர்ப்பதற்காக வேண்டித்தான் உலகத்திலே கம்யூனிசம் என்கிற சித்தாந்தம் தோன்றியது, பொது உடைமை தத்துவம் என்கிற சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் எல்லாம் என்ன தெரியுமா? எல்லா வளமும் எல்லா மக்களுக்கும் உரியது, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும்.
உங்கள்கிட்ட ஒரு கார் இருந்துச்சுன்னா அதே மாதிரியான கார் இவரிடமும் இருக்க வேண்டும். உங்களுக்கு குடியிருப்பதற்கு ஒரு வீடு என்று சொன்னால் அதே வசதிகளை கொண்ட வீடு இன்னொரு குடிமகனுக்கும் சமமான முறையில் எல்லோரும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்பது கம்யூனிசத்தினுடைய ஒரு பொது சித்தாந்தம். இந்த பொருளாதார சமன்பாடு என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எல்லோரும் ஒரே மாதிரியாக பணக்காரர்களாக இருப்பது, பொருளாதாரத்திலே ஒரே திட்டத்திலே இருப்பது ஒருபோதும் சாத்தியமில்லை என்று இஸ்லாம் கூறுகிறது. பாருங்கள், திருக்குரான் ஷரீஃபிலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. அந்த வசனத்தை நாம் தெரிவிப்பதற்கு முன்னால் கம்யூனிசத்தினுடைய ஒரு நிலைப்பாட்டையும் தெரிந்து கொண்டால் வசனம் மிக விளக்கமாக புரிய வரலாம். கம்யூனிசத்தினுடைய பொது கொள்கைகளிலே ஒன்று அல்லது கோஷங்களிலே ஒன்று, இருப்பவன் கொடுக்கவில்லை என்றால் இல்லாதவன் பறித்து கொள்வான் அல்லது எடுத்துக்கொள்வான். இது என்ன நியாயம்? இருப்பவன் கொடுக்காமல் இருப்பது நியாயமில்லைதான். அதற்காக இல்லாதவன் எடுத்துக்கொள்வது மட்டும் எந்த நியாயத்தில் சேர்த்தி? அதாவது இல்லாதவன் திருடிக்கொள்வான் என்று பொருள். இருப்பவன் கொடுக்காதிருப்பது நியாயமில்லை, அதற்காக இல்லாதவன் எடுத்துக்கொள்வது மட்டும் எந்த நியாயம்? ஆக இவர்களுடைய பொருளாதார சமன்பாடு என்பது நிச்சயம் அடுத்தவருடைய உரிமையை பாதிப்பதாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, கம்யூனிசம் அது தோன்றிய நாடுகளிலேயே 50 ஆண்டுகளுக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. நாம் வரலாறை படித்திருக்கிறோம், நடப்பு நிகழ்வுகளையும் அறிந்திருக்கிறோம். ரஷ்யாவிலே அதனுடைய அதிபர்களாக இருந்த போரிஸ் எல்சின் மற்றும் கொர்பச்சேவ் போன்றவர்கள் ஒரு டிவி பேட்டியின் பொழுது ஒரு செய்தி சொன்னார்கள். கம்யூனிசம் என்பது காரல் மார்க்சும் லெனினும் அழகான முறையிலே உருவாக்கினார்கள், ஆனால் கற்பனையான முறையிலே உருவாக்கிவிட்டார்கள் என்று. தாங்கள் தோற்றுப்போனதை, கம்யூனிசம் தோற்றுப்போனதை ஓப்பன் டிக்ளரேஷன் என்கிற அடிப்படையில் ஒரு டிவி நிகழ்ச்சியின் பொழுது, ஒரு இன்டர்வியூவின் பொழுது தெளிவாக குறிப்பிட்டார்கள். சைனாவில் இருந்து வெளிவருகிற, அதாவது கம்யூனிச சித்தாந்தத்தை தன்னுடைய அரசியல் கொள்கையாகவே வைத்திருக்கக்கூடிய சைனாவிலிருந்து வெளிவருகிற பீப்புள்ஸ் டெய்லி என்கிற பத்திரிகையிலே தலையங்கம் எழுதப்படுகிறது. கம்யூனிசம் அழகாக உருவாக்கப்பட்டது, ஆனால் வெறும் யூகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் எழுதினார்கள். ஆக பொருளாதார சமன்பாடு என்பது தோல்வியைத்தான் தழுவும் மட்டுமல்ல, அடுத்தவர்களுடைய உரிமையைத்தான் பறிக்கும் என்பதை திருக்குரான் ஷரீஃப் மிக தெளிவாகவே கூறுகிறது. வலவு பசத்தல்லாஹு ரிஸ்கலி இபாதிஹி, இறைவன் வாழ்வாதாரங்களை தன்னுடைய மனிதர்களான அடிமைகளிடத்திலே விரிவாக்கி கொடுத்தால், சமமாக கொடுத்தால், அல்லது எல்லோரையும் வசதி வாய்ப்புடையவர்களாக ஆக்கினால், லபகௌ ஃபில் அருள், பூமியிலே அவர்கள் அராஜகம் புரிவார்கள்.
எல்லோரிடத்திலும் சமமான பொருளாதாரம் இருந்தால் உலகத்தில் அதுதான் நடக்கும். இன்றைக்கு எவரிடத்திலெல்லாம் காசும் பணமும் செல்வமும் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள்தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்டி படைக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். இது நிதர்சனமான கண்கூடு. இதே நிலையில் எல்லோரும் வைக்கப்பட்டால் கொஞ்சம் கற்பனை செய்யுங்கள், எல்லோரிடத்திலும் 1 கோடி ரூபாய் இருக்கிறது. இங்கு கூடியிருக்க குறைந்தபட்சம் இங்கு கூடியிருக்கக்கூடியவரிடத்தில் எல்லோரும் 1 கோடி ரூபாய் பணக்காரர்கள். என்ன நடக்கும்? எல்லோரும் சமமான பணக்காரர்கள். யார் யாரையாவது சார்ந்திருப்பார்களா? எவரையாவது தொடர்பு கொள்வார்களா? எவருடைய சேவையாவது எவருடைய பணியையாவது எவராவது எதிர்பார்க்க வேண்டி வருமா? நான் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை, வேலை பொழப்புக்கு நான் எதுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்கு. இப்படியே எல்லோரும் வீட்டுக்குள் அமர்ந்து விட்டால் உலகம் இயங்குவதே நின்றுவிடும். பிறகு அராஜகம்தான் தலை தூக்கும். உலகத்தில் எல்லோரிடத்திலும் பொருளாதார சமன்பாடு ஏற்பட்டால் இறைவன் தன்னுடைய அடிமைகளுக்கு வாழ்வாதாரத்தை சமமாக வழங்கிவிட்டால் லபகௌ ஃபில் அர்த், பூமியிலே அவர்கள் அராஜகம் செய்வார்கள். ஆனால் வலாக்கின் யுனஸிலு பி கத்ரி மா யஷா, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு யாருக்கு எவ்வளவு வாழ்வாதாரம் கொடுக்க வேண்டும் என்பதை அவனே தீர்மானிக்கின்றான், அவனே வழங்குகின்றான். எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். இன்னஹு பி இபாதி ஹபீரும் பசீர், அவன் தன்னுடைய அடியார்களை மிக தெளிவாக அறிந்து வைத்திருக்கக்கூடியவன். மனிதர்களுடைய உணர்வுகளையும் தேவைகளையும் மன உணர்வுகளையும் மிகச்சரியாக புரிந்து கொண்டிருக்கக்கூடியவன் மனிதர்களை படைத்தவனாகத்தான் இருக்க முடியும். வேறு யாரும் மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. எனவே அந்த பொருளாதார திட்டத்தையும் இறைவன் தான் வழங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இஸ்லாம் பொருளாதாரத்தினுடைய நெருக்கடிக்கு தீர்வாக ஜகாத் என்கிற ஒரு அருமையான பொருளாதார திட்டத்தை வழங்குகிறது. அதோடு மற்றொரு வட்டியில்லா கடன் கொடுத்து உதவுகிற ஒரு அழகிய முறைமையையும் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்கிறது. சகோதரருடைய கேள்வியினுடைய இரண்டாம் பகுதி அதுவாகத்தான் இருந்தது. இஸ்லாமிய வங்கியியல் குறித்து என்ன செய்தி? கடன் கொடுப்பதை குர்ஆன் வலியுறுத்துகிறது, ஊக்குவிக்கிறது. தன்னை போன்று இருக்கக்கூடிய இரத்தமும் சதையும் கொண்டிருக்கக்கூடிய, தன்னை போன்ற உணர்வுகளும் கொண்டிருக்கக்கூடிய சக மனிதன் கஷ்டப்படுகின்ற பொழுது அதை பார்த்து கொண்டிருப்பவன் உண்மையான இறை விசுவாசியாக இருக்க முடியாது என்கிற கோணத்திலே அவனுக்கு தேவையான தொகைகளை கடனாக கொடுத்து உதவ வேண்டும். அந்த கடனுக்கு தவணையும் வழங்க வேண்டும். ஆனால் அதற்காக எந்த பிரதிபலனையும் இவன் எதிர்பார்க்கக்கூடாது. இஸ்லாமிய வங்கியியலின் அடிப்படை இதுதான். இது கொஞ்சம் விரிவாக பேசப்பட வேண்டிய விஷயம். உலகம் இந்த இஸ்லாமிய பொருளாதார திட்டத்திற்கு மாற்றாக பல முயற்சிகளை செய்து தோல்வியை கண்டுவிட்டது. அமெரிக்காவினுடைய ஷேர் மார்க்கெட்டினுடைய வீழ்ச்சி உலகம் பூராவும் அறிந்த விஷயம். அத்துணை ஷேர் ஹோல்டர்ஸ்களும் இன்றைக்கு கையை பிசைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. அதனை தூக்கி நிறுத்துவதற்காக உலக வங்கியும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது. இருந்தாலும் அதனை சரிக்கட்ட முடியவில்லை.
ஏனென்றால் இந்த பொருளாதார திட்டங்கள் மனிதனால் வகுக்கப்பட்டவை. ஆனால் இறைவன் வகுத்திருக்கக்கூடிய பொருளாதார திட்டம் எப்பொழுதும் தோல்வியை தழுவாது. அது வெற்றிகரமாக மக்களுக்கு எல்லா வகையான நலன்களை வழங்கும் என்பதற்கு இன்றைக்கு உலகத்திலே 44 நாடுகளிலே Islamic interest free banking system துவங்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய இந்தியாவிலும் கூட வட்டியில்லா இஸ்லாமிய வங்கி முறையை அமுல்படுத்த கோரி ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் ஒரு தனித்துறையை ஏற்பாடு செய்து, அதற்கென்று ஒரு தலைமையையும் ஏற்பாடு செய்து, ஒரு டிபார்ட்மெண்ட்டையே ஏற்பாடு செய்து பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்து நம்முடைய நிதியமைச்சர் பிரணாப் முகர்ஜி அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கிறது. அவர்களும் கருணையோடு இதனை பரிசீலித்து நடைமுறைப்படுத்துவதற்கு ஆவண செய்வதாக ஒப்புதல் அளித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, முன்னோட்டமாக ஜமாத்தே இன்னும் ரிசர்வ் வங்கி நம்முடைய ஜமாத்திற்கோ அல்லது இது மாதிரியான பொதுநல அமைப்புகளுக்கோ அனுமதி தராததால் அஃபீஷியலாக இந்த வட்டியில்லா வங்கி முறை இன்னும் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அதற்கு முன்னோட்டமாக கேரளாவிலே ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் 50 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டிலே இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பேங்கிங் சிஸ்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஏழைகளுக்கு உரிய முறையில் கடனாக வழங்கி அதனை குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு திருப்பி வாங்கி எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்து வருகிறது. இதனுடைய விளக்கங்கள் இன்னும் விரிவான முறையில் வேண்டும் என்று சொன்னால் ஒரு செய்தியை சொல்லி முடிக்கலாம். இஸ்லாமிய பொருளாதாரம் என்பது நிச்சயமாக இந்த உலகத்தினுடைய பொருளாதார சீர்கேட்டை, பொருளாதார சரிவை சரிக்கட்டக்கூடியது என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணம். கேரளாவிலே இருக்கக்கூடிய எக்கனாமிஸ்டுகள், பொருளாதார மேதைகளை எல்லாம் அழைத்து ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய தலைவர்களில் ஒருவரான டாக்டர் ஃபஸ்லுர் ரஹ்மான் ஃபரீதி சாஹிப் அவர்கள் ஒரு செமினாரை நடத்தினார்கள். அங்கு இஸ்லாமிய பொருளாதாரம், இஸ்லாமிய பொருளாதார திட்டம் குறித்து ஒரு ஆய்வுரையை சமர்ப்பித்தார்கள். அந்த ஆய்வுரையின் முடிவிலே அங்கு கூடியிருந்த பொருளாதார மேதைகள் சொன்னது என்ன தெரியுமா? இவ்வளவு அருமையானதொரு பொருளாதார திட்டத்தை இஸ்லாம் வழங்கி இருக்கின்ற பொழுது இதுவரை ஏன் இந்த திட்டத்தை உலகத்திற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டைத்தான். இறுதியிலே இப்பொழுது அது காலிக்கட் யூனிவர்சிட்டியிலே பாடத்திட்டத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு உலகம் பூராவும் இஸ்லாமிய பொருளாதாரம் ஈர்த்து வருகிறது. இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் உலகம் முழுவதும் இந்த இஸ்லாமிய பொருளாதார திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். அப்பொழுது உலகத்திலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை பொருளாதார திட்டங்களும் தோல்வியை தழுவக்கூடியது என்பது இன்னும் உறுதியாகும். இன்ஷா அல்லாஹ் அந்த நாளை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். நாம் அனைவரும் அதற்காக வேண்டி துஆ செய்வதோடு உழைக்கவும் வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த காரியத்தை நாம் செய்வோம்.